அப்புறம் தங்கத்து ஆ அந்த பாட்டு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு முறை சத்யா ஸ்டுடியோவில் எம்ஜிஆரை பார்க்க போனேன். அப்போ MEENAVANANBAN படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. என்னை பார்த்தா தான் அந்த படத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சதான் மீண்டும் நினைவுபடுத்துகிற மாதிரி சொல்கிறேன், அவ்வளோதான். என்னை பார்த்தது என்ன இந்த படத்தில் என்ன பாட்டு எழுதியிருக்கேன்னு கேட்டார். நான் ஒன்றும் எழுதலையே அப்படின்னு. உன்னை வச்சு எழுத சொன்னமே. இல்லை, யாரும் என்னை கூப்பிடலையே. அப்படியா, கூப்பிடாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் ராஜாராம் அவர் பேர், கூட்டி வர சொன்னார். ஒரு பையன் போய் கூட்டி வந்தான். முத்துலிங்கத்தை வச்சு பாட்டு எழுத சொன்னேன்னா ஏன் எழுதலைன்னு கேட்டார். நாங்கள் தேடும்போது ஊரில் இல்லைன்ட்டார் அவர். தேடும்போது ஊரில் இல்லைன்னா ஏன் என்கிட்ட சொல்லலை? ஏன் என்ன ஸ்ரீதர் ப ஸ்ரீதர் படம்னு கொஞ்சம் சலுகை கொடுத்தால் அதிகமாக என்ன உரிமையை எடுத்துக்கொள்கிற? குறிப்பிட்ட நாள் உங்கள் படம் ரிலீஸ் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுவார்ல. அப்படி அவங்க கோபம் கேட்டு என் பக்கம் திரும்பி சென்னையை விட்டு எங்கே போனாலும் சொல்லிட்டு போ போகணும்னு சொன்னேனே ஏன் சொல்லலைன்னு கேட்டார். நான் ஒரு காரணத்தினால சொல்லாமல் போனேன், அது என்னன்னு சொல்லலை. சரி ஏதாவது இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி இப்போ தான் வந்துட்டார்ல, இவரை வச்சு ஒரு ட்ரீம் சாங் நான் போட சொன்னதாக சொல்லுங்கள் டேரக்டர்கிட்ட அப்படின்னா. அப்போ அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார், முந்தா நாள் தான் டைரக்டரும் தயாரிப்பாளரும் சாங்க்கான எல்லா சுச்சுவேஷனும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் டயலாக் சீன் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டாங்களே அப்படின்னா. அப்படியா அப்படின்னா நீங்கள் டைரக்டரையும் சானாவையும் கூப்பிடுங்க. டைரக்டர் ஸ்ரீதர், சானானா அந்த படத்தின் தயாரிப்பாளர் சடையப்ப செட்டியார் வந்தாங்க. இவர் தான் நான் சொன்ன முத்துலிங்கம், இவரை வச்சு ஒரு ட்ரீம் சாங் போடுங்க நல்லா இருக்கும்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் எம்ஜிஆர். அவரும் ச சடையப்ப செட்டியாரும் அவரும் சிரித்து கொண்டே பிடரியை சொரிந்து கொண்டே, ட்ரீம் சாங்க்கு எங்கே சுச்சுவேஷனுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சே. இல்லை ஸ்ரீதர், ட்ரீம் சாங்க்கு இடம் இருக்குது? இல்லை இல்லை ஆமாம் முடிஞ்சிருச்சு. உடனே எம்ஜிஆர் சொன்னார், ட்ரீம் சாங்க்கு என்ன சுச்சுவேஷன் வேண்டி இருக்கிறது? சுச்சுவேஷன் இல்லாத ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி போடுறதுக்கு பேர் தான் ட்ரீம் சாங். ரிலாக்ஸுக்காக போடுறது தானே. சாப்பிடும்போது கூட நினச்சி பார்க்குற மாதிரி போடலாம், நடக்கும்போது நினச்சி பார்க்குற மாதிரி போடலாம், வேலை செய்யும்போது கூட நினச்சி மாதிரி போக்க போடலாம், வேலை செஞ்ச களைப்பில் உட்கார்றது மாதிரியும் கண்ணை ஏறுறது மாதிரியும் கண்ணை மாதிரியும் போடலாம். இப்போ அன்பே வாவில் போட்டோமே ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், அது என்ன சுச்சுவேஷன்? ஏன் உங்கள் படத்தில் இப்போ சொன்னாங்கல்ல உரிமை குரல், விடிய கதை எழுது, கண்ணதாசன் எழுதின பாட்டை சும்மானாலும் வாலி எழுதுனதா சொல்லி எங்கிட்ட சேர்த்து எல்லா படத்தில், அது என்ன சுச்சுவேஷன்? அடுத்து அது மாதிரி இது ஒரு சுச்சுவேஷன், அடுத்து இதுதான் ஷூட்டிங்னு சொல்லி காரில் ஏறி போயிட்டார் எம்ஜிஆர். இப்படி சொல்லிட்டு போன ஒரு பாட்டு போடாமல் இப்படி இருக்க முடியும்? அதுக்கப்புறம் எழுதின பாட்டு தான் அந்த படத்தில் ஹிட்டான பாட்டு, அதுதான் அந்த தங்கத்தில். ஆமாம், சூப்பர் ஹிட். எப்போதும் அண்ணன் விஸ்வநாதன் அண்ணன் பாட்டு எழுத உட்காரும்போது என்ன கேட்பாருன்னா, வாத்தியார் ஐயா நீங்கள் சொந்தத்துக்கு எழுதுறீங்களா என் சந்தத்துக்கு எழுதுறீங்களான்னு பாரு.
அண்ணன் நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படி எழுதுகிறேன் அப்படின்னு. முதல்ல சொந்தத்துக்கு எழுத சொல்லுவார். நம்ம எழுதுகிற பல சுச்சுவேஷனை கேட்டுக்கிட்டு நம்ம எழுதுகிற பல்லவி நல்லா இருந்தால் டியூன் பண்ணுவார். இல்லைன்னா வாத்தியார் நான் வேறு ஒரு சந்தம் தாரேன் அதுக்கு எழுதுங்க அப்படின்றவார். அது மாதிரி இது ஒரு காதல் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் நீங்களே சொந்தத்துக்கு எழுதுங்கன்னார். எழுதினேன். அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலம், உன் அங்கங்களே மன்மதனின் படைக்கலம், இரவினிலே தீபமாகும் உன் முகம், நீ இன்பத்தமிழ் கவிதைகளின் இருப்பிடம். எப்படி எப்படி இருக்கு? ரொம்ப அவங்க நல்லா இல்லைன்ட்டாங்க. அப்படின்னா இல்லை வேற ஒன்றும் இல்லை, அழகுகளே இப்போ பின்னால் உள்ள வரியில் பிரச்சனை இல்லை, முதல் ரெண்டு வரியில் தான். அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலம், அங்கங்களே மண் அழகே உன்னிடத்தில் அடைக்கலம் ஆகிருக்கு எழுதிருக்கியா முத்துலிங்கம், நல்லா இருக்கியா? அது என்ன அங்கங்களே மன்மதனின் படைக்கலங்கிறதுக்கு படைக்கலங்கிறதுக்கு லா மலருக்கு போடுற லா போட்டிருக்கேன், ம குளத்துக்கு போடுற அந்த லாவிலையா படைக்கலம் இல்லையா போடணும் அப்படின்னாரு டைரக்டர் ஸ்ரீதர். ஆ நான் நீங்கள் சொல்கிறது மாதிரியும் போடலாம், அப்படி போட்டால் படைக்களம்னு ஆகும். படைக்களம்னா போர்க்களம்னு அர்த்தம். நான் படைக்களம்னு போட்டிருக்கேன், படைக்களம்னா ஆயுதங்கள் அப்படின்னு. அது என்னையா ஆயுதங்கள்னாரு? புருவத்தை வில்லுன்னு சொல்லுவோம், கண்களை வேல்னு சொல்லுவோம், அல்லது அம்புன்னு சொல்லுவோம், வளைந்த காதை வளைந்திருக்கிறதுனால வாள்னு சொல்லலாமே அப்படின்னா. இதான் மன்மதன் ஆயுதங்கள்னாரு. இது எல்லாம் இப்போ இப்போ ஏதோ விஷயம் தெரியும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். இது இல்லை, அது மா மா முல்லை நீலம் தாமரை அசோகு அந்த ஐந்து வகையான மலர்களால் ஆனது தான் மன்மதன் கணை மலர்கணை. இருந்தாலும் இப்படி சொல்லலாமே அப்படின்னு. எத்தனை பேர்கிட்டயா போய் இப்படி விளக்கம் சொல்லுவ? என்ன சினிமா பாட்டு பதவுரை பொழிப்புரை சொல்லக்கூடிய இடமா? மாற்றினா மாற்ற. அதனால் அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அங்கங்களை மன்மதன் படைக்கலங்கள படைக்கலத்தை தூக்கிற அடைக்கலம் இருக்கட்டும்னாரு. உடனே அண்ணன் விஸ்வநாதன் சொன்னார், நோ நோ ஸ்ரீதர் முத்துலிங்கம், நீ எழுதுனதுலையே அங்கங்களே மன்மதனின் படைக்கலம்னு எழுதியிருக்காயில, மன்மதனின் படைக்கலம் அங்கே இது கண்ணதாசன் கூட எழுதுனது சொன்னதில்லை, அது இருக்கட்டும், அடைக்கலம் இருக்கட்டும், மேலே இருக்குல்ல ப அடைக்கலத்தை தூக்கிடு, படைக்கலம் இருக்கட்டும் அடைக்கலத்தை தூக்கினார். அவர் என்னையா அவர் படைக்கலத்தை தூக்க சொல்கிறார், நீங்கள் அடைக்கலத்தை தூக்க சொல்றியா? ரெண்டு கிழமும் போயிட்டா நான் வெறுங்கலமாகலன்னு இருப்பேன். அவராவது புரியலே, ஏதோ பிடிக்கலே சொன்னேன், நீங்கள் ஏன் அடைக்கலங்கிற வார்த்தையை மாற்ற சொல்றியேன்னு கேட்டேன். அடைக்கலம்னா யாரோ ஒரு பாதிரியார் பேரை குறிக்கிற மாதிரி இருக்குப்பா. ஆ ஃபா ஃபாதர் ஃபாதர் அடைக்கலம்னு சொல்கிறது இல்லை, மாற்றுனா மாற்று, என்ன விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், சரி இருக்கட்டும், அடைக்கலங்கிற பாதிரியாரை குறிக்கிறது மாதிரியும் எழுதியிருக்கிறேன், அழகே உன்னிடத்தில் அடைக்கலமாகி இருக்கிறது ரெண்டு பொருள் எழுதியிருக்கேன், சிலேடையில் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு. என்னது சிலேடையில் எழுதியிருக்கியா அப்படின்னா உன் மேலே வழக்கு போடுவாங்க ஏன்னாரு. இதுக்கு எதுக்கு வழக்கு? என்னென்ன சொல்றிய, சம்மந்தம் இல்லாமல். சம்மந்தம் இல்லாமலா? முதல் வார்த்தை என்ன எழுதியிருக்கா? அழகுகளே. முதல் அழகு கலையை விட்டுரு, இந்த பகுதி வீதியில் சொல்லியல என்ன வார்த்தை? முதல் அழகு.
பெண்களுக்கு அழகுன்னு பேர் வைக்கிறது உண்டு தெரியுமா அப்படின்னாரு. ஆமாம், எங்கள் பெரியம்மா பேர் கூட அழகு தான் அப்படின்னு. அப்போ உனக்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ அழகு என்ற பெயருடைய பெண்ணுக்கும் இந்த அடைக்கலங்கிற பேருடைய பாதிரியாருக்கும் ஒரு கணம் கஷ்டம் தான், ஒரு கனெக்ஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்க, என் பொது வாழ்க்கைக்கு களங்கத்தை உண்டாக்கிட்டான்னு உன் மேலே வழக்கு போட மாட்டானா? இது என்னென்ன என்னென்ன இப்படிலாம் கற்பனை, என்ன கவிஞர்களுக்கு வராத கற்பனையெல்லாம் உங்களுக்கு வருது? என்ன என்ன இது விபரீத கற்பனையாக இருக்குது. அதுக்கு முன்னால் விபரீத கற்பனைனா ஏதோ மேகம் தீ பிடிச்சி எரிகிறது மாதிரி, தலையில் இடி விழுகிற மாதிரி கற்பனை பண்ணுறது தான் விபரீத கற்பனைன்னு நினச்சேன். அண்ணன் இப்படி சொன்ன ஒரு பாடு தான். இப்படியெல்லாம் அர்த்தம் பண்ணி சொல்வதற்கு பேர் தான் விபரீத கற்பனைன்னு சொன்னேன். ஏன்னா நான் புதுசாக பாட்டு எழுத வர்றதுனால மிரட்டியலானே இப்படிலாம் சொல்லி. ஓ இல்லையா? ஆ ம் இப்படி தான் தூக்கு தூக்கின்னு ஒரு படம் வந்தது. ஆ ஆமாம், ஓ எல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் என்ன? அல்ல அவர் சொன்னதை சொல்லிடுறேன். அதில் ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமாக இங்கே வந்து ததிங்கணத்தன் தாளம் போடுதையா போடு தாம் திமி திமி தந்த கோனாரே தீம் திமி திமி திந்த கோனாரே ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனார். இந்த படம் வெளிவந்த நேரத்தில் தஞ்சாவூரில் கோனார்கள் சங்கத்துக்கு ஆனந்த கோனார் என்பவர் உண்மையிலே தலைவராக இருந்தாராம். அப்போ ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரேன்னு சொன்னோன்னே என்ன அறிவு கெட்ட கோனான்னு சொல்லிட்டான்னு சொல்லி அவன் வழக்கு போட்டான். பாட்டு எழுதின தஞ்சை ராமையாதாஸ், பாட்டு பாடின டி எம் சவுந்தரராஜன், பாட்டுக்கு இசையமைத்த ஜி ராமநாதன், பாட்டுக்கு வாய்த்த சிவாஜி கணேசன் எல்லார் மேலேயும் வழக்கு போட்டான். அப்புறம் ராமையாதாஸ் போய், ஐயா படத்தில் இப்படி ஒரு சுச்சுவேஷன், அவன் ஒரு பைத்தியம் மாதிரி நடிக்கிறவன், அவன் எதையாவது கண்ணா பின்னான்னு பாடுவான், அதுக்காக எழுதுனான், யார் மனதையும் புண்படுத்துறது இல்லை இல்லை, அதனால் நீங்கள் மன்னிச்சுக்கிறீங்க, வழக்கு அவர் கேட்ட ஒருபாடு அப்புறம் வந்தது. அதுக்கப்புறம் தான் தெரியுமா, இவர் தஞ்சாவூரில் இருந்தவர் தஞ்சை ராமையாதாஸ், படிக்கிற காலத்துலேயே அவருக்கும் அவருக்கும் பிடிக்காதான். அது அவன் அது பின்னால் பின்னால் தான் பின்னால் தான் அது தெரியும் சொன்னாங்களாம். அப்படி அதனால் இப்படி சொன்னார். அதனால் உனக்கு வழக்கம் என்ன என்ன வம்பாக இருக்குது, சரி எடுத்த உடனே வம்பு வழக்கு நம்ம மேலே வந்துச்சுன்னா எவனும் பாட்டு எழுத கூப்பிட மாட்டான். சரி அப்புறம் தான் சொன்னேன், அண்ணா நீங்கள் மெட்டு போடுங்கண்ணே அதுக்கு எழுதுறேன்ட்டு. அப்படி சொன்ன உடனே ஸ்ரீதர் முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்த்தேன். அவர் பாட்டு எழுதி டியூன் பண்ணுறதை அதிகம் விரும்ப மாட்டாராம் ஸ்ரீதர், மெட்டுக்கு பாட்டு எழுதுறதை தான் விரும்புவாராம். அதுக்கப்புறம் அவர் போட்ட மெட்டுக்கு எழுதுனது தான் இந்த தங்கத்தில் முகமெடுத்து தந்த. இதில் இன்னொன்று சொல்கிறேன், பாட்டில் படத்தில் எல்லா பாடல்களும் முடிந்து விட்டது என்று தெரிந்த பிறகும் முத்துலிங்கத்தை வைத்து ஒரு பாட்டு எழுதுங்கன்னு எம்ஜிஆர் ஏன் சொன்னார்?
தன்னை நம்பி இருப்பவர்கள் இவர்கள். இவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயன்பட வேண்டாம். அதுதான் மனித நேயம், மனித மனிதாபிமானம். அதனால தான் மறைந்தும் மறையாமல் இன்னும் எங்களை போன்றவர்கள் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாங்களாவது அவரிடம் பார்த்தவர்கள், பலன் பெற்றவர்கள், பேசுகிறோம், எழுதுகிறோம். நேரில் பார்க்காதவர்கள் கூட, அவரால் எந்த விதமான பலனையும் அடையாதவர்கள் கூட அவர் பிறந்த நாளிலோ மறைந்த நாளிலோ அவர் படத்தை வைத்து மாலை போட்டு வணங்குகிறார்கள் என்றால் என்ன பொருள்? அவருடைய மனித நேயமும் மக்கள் செல்வாக்கும் இன்றைய இளைஞர்களை கூட ஈர்த்து வைத்திருக்கிறது தான் பொருள். இப்படிப்பட்ட புகழ்மிக்க ஒரு தலைவன், ஒரு மனிதன் பார்க்கவே முடியாது.
THANGATHIL MUGAMEDUTHU சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. THANGATHIL MUGAMEDUTHU சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.
THANGATHIL முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து, THANGATHIL முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து, காமன் போல வந்திருக்கும் வடிவோ, அந்த தேவலோக மன்னவனும் நீயோ. THANGATHIL முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து, காமன் போல வந்திருக்கும் வடிவோ, அந்த தேவலோக மன்னவனும் நீயோ. வண்ண ரதம் போலவே தென்றல் நடை காட்டவா, புள்ளிமான் போலவே துள்ளி நான் ஓடவா.
வண்ணரதமாகினால் அதில் சிலை நான் அன்றோ, புள்ளிமான் தேடும் கலைமானும் நான் அல்லவோ. அசைந்து தவழ்ந்து அருகில் நெருங்கு அமுதாகவே. ஓ THANGATHIL MUGAMEDUTHU சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்றும் வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. முல்லை மலர் செண்டுகள் கொண்டு கொடியாடுது, செண்டு சதிராடினால் அந்த இடை தாங்குமா?
இந்த இடை தாங்கவே கைகள் இருக்கின்றது, கொஞ்சி உறவாட மலர் மஞ்சம் அழைக்கின்றது. மலர்ந்து கனிந்து சிரித்து குலுங்கும் கனியாகவோ. எந்தன் மனக்கோயிலில் தெய்வம் உன்னை காண்கிறேன், உந்தன் நிழல் போலவே வரும் வரம் கேட்கின்றேன்.
இந்த மனராஜ்யம் என்றும் உனக்காகவே, சொந்த மகாராணி நீ என்று நான் சொல்லுவேன். நினைக்க இனிக்க கொடுத்து மயங்கு முத்தாரமே. THANGATHIL MUGAMEDUTHU சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.